நியூ கலெக்ஷன் வைக்கிறாங்க அடிக்கடி.
நல்லா இருக்குது, புதுசாக இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருந்துச்சு.
மொத்தத்தில் எனக்கு ரேட்டு நிறைவாக இருக்கும்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நம்ம அடுத்த தலைமுறைக்கு, இப்ப இருக்கிற தலைமுறைக்கு, வர சதினர்களுக்கெல்லாம் நல்ல தலைவர், நல்ல ஆட்சி, நல்ல மலைகள், நல்ல காடுகள், நல்ல வளங்கள், நல்ல ஆறுகள், குளம், ஏரி, குட்டை இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் நம்ம அடுத்த என்ன பண்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நடுவுல பெரியார் போட்டோ வச்சுட்டீங்க, ஈவேரா போட்டோ வச்சுட்டீங்க, இந்தாண்ட பாரதியார், இந்தாண்ட வந்து அஹ், காமராஜர் வச்சிருக்கிறீங்க. அது மட்டும் நியாயமா சொல்லுங்க பார்க்கலாம். ஈவேரா முதல்ல தமிழரே கிடையாது. கட்சி கொள்கை, இப்ப கொள்கை கரெக்டா தான் இருந்தா தானே அதை பின்பற்ற பின்பற்ற தலைவரும் இதாக முடியுமா? ஃபர்ஸ்ட் நம்ம கட்சி கொள்கை தலைவர் எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். இந்த கட்சி எங்க எங்க செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து கட்சி கொள்கை தவள தலைவர். அவருடைய கொள்கை இவர் பின்பற்றி அந்த அறிவு எல்லாத்தையும் எங்களுக்கு வந்து சொல்றாரு. அதே மாதிரி விஜய் ஒரு நல்ல ஒரு நல்ல கட்சி, நல்ல தலைவரா தேர்ந்தெடுத்து அவரு கட்சி கொள்கை தலைவரா வச்சிருந்து அவருடைய கொள்கையெல்லாம் இங்க பரப்புனா பரவாயில்ல. இவர் வந்து இவர் வரக்குள்ளேயே ஒரு தெலுங்குறனை வந்து தலைவரா வச்சிருந்தா எல்லாரும் விமர்சிப்பாங்க தான். நடுவுல ஈவேராவை போட்டு இந்தாண்டு வந்து பாரதியும் இந்தாண்டு வந்து காமராஜரும் போட்டிருக்கிறீங்க. பாரதியார் எவ்வளவு பெரிய ஆளு, காமராஜர் எல்லாத்துக்கும் இலவசமா உணவு, இலவசமா கல்வி திறந்து வச்சாரு. இவ்வளவு பெரிய ஆளை வெறும் தெலுங்கர்களும் ஒப்பிட்டு வச்சிருக்கிறாங்க. இது நியாயமா சொல்லுங்க பாக்கலாம்.
நீ இவ்வளவு சின்ன பொண்ணு, நீ வந்து விஜய் படங்களை தான் பாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளவு தமிழக அரசியல், இந்த தமிழ் அரசியலை, இந்த இதெல்லாம் பத்தி உனக்கு யார் சொல்லி கொடுத்தது பாப்பா?
அங்க இருக்கிற போட்டோல அவர்தான். பா- பா- பார்த்திருந்தாலும் நம்மளுக்கு ஒரு புரிதல் இருக்கணும். இப்ப இருக்கிறவங்களுக்கு புரிதல் கிடையாதுப்பா. அஹ் எங்க ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே விஜய் விஜய் விஜய், அவங்களுக்கு புரிதலே கிடையாது. நாம கொஞ்சமாவது வரலாறு தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு புத்தகத்துல எப்படி தெரியுமா போட்டிருக்கிறாங்க, திராவிட வந்து ஒரு மொழி குடும்பமா, அதுல இருந்து தமிழ் வந்து பிறந்துச்சான். திருப்பி தமிழ் வந்து ஒரு மொழி குடும்பமா, அதுல இருந்து திராவிடம் பிறந்துச்சான். இதெல்லாம் எந்த லாஜிக் இருக்குது? இதுல இருந்து கொஸ்டின் கேட்டா நாங்க எப்படி ஆன்சர் எழுதலாம்? திராவிடம்ங்கிறது ஒரு மொழியே கிடையாது. தமிழ்ல இருந்து தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, ஒடிஷா, மராத்தி, குஜராத்தி எல்லாம் ஆங்கிலம் கூட தமிழ்ல இருந்து தான் பிறந்துச்சு. இதை இப்படியாப்பட்ட மொழியை விட்டுட்டு கல் தோன்ற மண் தோன்ற காலத்துக்கு முன் தோன்றிய உலகின் முதல் மாந்தன் பேசிய மொழியா நம்ம தாய்மொழி தமிழ் மொழின்னு இன்ன வரைக்கும் ஓலைச்சுவடி கல்ச்சுவடி எல்லாத்துலயும் பாத்துருங்க அதான் இருக்குது. அதை விட்டுவிட்டு நீங்க கொண்டு வரலாம். இன்னைக்கு ஹிந்தி கொண்டு வரலாம், ஆங்கிலத்தை கொண்டு வரலாம், திராவிடத்தை கொண்டு வரலாம். இதெல்லாம் இப்படிலாம் இருக்கலாமா? இங்க பாரு, கல் தோன்றல மண் தோன்றிருச்சு, அப்பயே தமிழ் மறந்துருச்சு. இப்ப தமிழ் தானே நம்ம தாய்மொழி, அதை தானே நம்ம கொண்டு வரணும். அதை விட்டுட்டு நாம ஏன் திராவிடத்தை கொண்டு வரணும்?
ஆனா இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து விஜய் தான் விஜய் தான் சொல்றாங்க.
அவங்களுக்கு புரிதலே இல்ல, அவங்களுக்கு புரிதல் இல்ல. கொஞ்சமாவது புரிதல் இருக்கு. இப்ப படத்துல வந்து டான்ஸ் ஆடி நடிச்சுட்டா அவங்க வந்து பெரிய ஆளா? அவங்க பெரிய ஆள் தான். சீமான் மாதிரி பேச முடியுமா அவங்களால? வரலாறு எடுத்து சொல்ல முடியுமா? மக்களுக்கு புரிய வைக்க முடியுமா? அஹ் அவங்க எவ்வளவு கட்சி நடத்திட்டோம், நிறைய பேர் வரட்டும், எங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. ஆனா அவங்களுக்கு நல்ல விஷயங்கள், நன்மைகளை சொல்லணும். அதை தவிர அது நன்மைகளை சொன்னா நாங்க எதுவுமே விமர்சிக்க மாட்டோமே. நன்மைகளை விட்டுட்டு தீமைகளை சொன்னா நாங்க எப்படி விமர்சிக்கிறது?
எதுவும் சொல்லையாமா?
சீமான் அவர்களை பத்தி பேசுறீங்க.
எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நாம
அப்பாதான் சொல்லி கொடுக்குறாரு.
யார்?
நாங்க வந்து எங்க வீட்டுல எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எங்க அப்பாவும் கட்சியில இருக்கிறாங்க, இவர் கட்சி. நாங்க புரிதலோட தான் இவங்க இவர் கட்சியில வந்து நாங்க சேர்ந்தோமே.
அம்மா அம்மா எங்க இருக்காங்க?
நான் இங்கதான் இருக்கிறாங்க.
அக்கா, நீ நீங்க சொல்லுங்க. இந்த சின்ன வயசு
உள்ள வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, பாப்பா பக்கத்துல வாங்க.
அவன் பேசுற அளவுக்கு எனக்கு கூட பேச வராது.
இல்ல பேச தெரியல நீ
பேசுற அளவுக்கு அப்ப இந்த பொண்ணு முழக்கிறான்.
இல்ல, சின்ன சின்ன குழந்தை இந்த காலங்கள்ல சும்மா விளையாண்டுக்கிட்டு அப்படி இருக்கிற நேரத்துல இவ்வளவு நம்மள அரசியலை இப்படி பேசுது, எப்படி பாக்குறீங்க?
அதான் வரலாறு பேச.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
இல்ல, எங்க ஊர்ல அதெல்லாம் நடக்குது. அதாவது மண்ணு இந்த மலைகளெல்லாம் வெட்டி எடுத்து எடுத்துட்டு எங்க ரோட்ல தான் கொண்டு போவாங்க. அப்படி இவ இவ ரொம்ப ஆதங்கப்படுவா, பெரிய மனுஷன் மாதிரி. அஹ் அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாம் மர மரத்து ம மலைகளெல்லாம் வெட்டி கொண்டு போறாங்கம்மா, எப்படி மரம் வரும்? அவங்க சயின்ஸ் சார் வந்து எல்லாம் சொல்றாங்கல்ல, நம்மளுக்கு மழை மழை இருந்தாதான் மழை வரும், இந்த மாதிரி வளங்களை எல்லாம் அழிக்க கூடாதுன்னு நாங்க பாடம் நடத்துறாங்கல்ல, அதை நல்லா உள் வாங்கிட்டு வந்து இவரு சொல்றதே அவன் மனசுல நல்லா பதிஞ்சிருது. அதனால எங்களுக்கு பாடம் நடத்துவா டெய்லியும், இப்படிலாம் ஏன் பண்றாங்க, இந்த அரசாங்கம் ஏன் விடுது? நான் சொல்லுவேன், நீ இதெல்லாம் கொ- ம், ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த சின்ன வயசு அந்தந்த பிள்ளைய அதை விட வெளியில விளையாட போயிருக்கணும் மட்டும் சொல்லாம இவ்வளவு அரசியல் பேசுது.
ஆமா, நிறைய பேசுவாங்க. அவன் மைக் கொடுக்கலன்னு தான் என்கிட்ட சொல்லிட்டே இருந்தா. அதனால கண்ணுல பாக்குறாங்களா, அவங்க அப்பாவும் காட்டுவாங்க. அந்த மலையெல்லாம் வெட்டி வெட்டி அந்த எங்க சைடு பூரா பாத்தீங்கன்னா, ஆஹ் மேட்டுப்பட்டி இந்த காரிப்பட்டி சைடு தான் பாத்தீங்கன்னா மலை எல்லாமே குடஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல இருந்து கல்லு மண் எல்லாமே எடுத்துட்டாங்க. அதனால இவங்க அப்பா சொல்றது இவரு சொல்றது எல்லாமே அதை உள்வாங்கி நாளைக்கு இவங்களுடைய தலைமுறைக்கு அவ பேசுறா, அவளோட தலைமுறைக்கு.
பாப்பா,
வேற யாரு கேள்வி?
அதனால அது
ஸ்கூல்ல எல்லாம் ஸ்கூல்ல எல்லாம் பேசுவீங்கல்ல, ஸ்கூல்ல எல்லாம் எதுவும்
ஆ
அவங்க சாரே பேச சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டாங்க சார்?
ஸ்கூல் ஸ்கூல்ல எல்லாம் அவ்வளோ அதெல்லாம் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இவர் நீங்க வந்து இயற்கையை பத்தி பேசுங்க, அதான் நான் பேசுறதெல்லாம் எங்க சார் பாத்துருக்கிறாரு, பார்த்துட்டு நீ இயற்கை சார்ந்ததா பேசுங்க, ஆனா அந்த அரசியல்வாதிகளை யாரையும் உள்கொண்ட உள்ள வந்து கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அவரே மேடையில பேச சொல்றாரு அவங்க சாரு, சயின்ஸ் சார்.
ஆ
சீமான் மேடையில் பேசுறீங்க, பேசணும்னு ஆசை இருக்கா உங்களுக்கு?
ஆ
ஆசை இருக்கு, இன்னும் அடுத்த
பேசுவீங்களா?
ஆ
வருஷத்துல பேசிடுவா.
மேடம் பேசுவீங்களா?
ஆ
அவ பேர் கேட்டீங்களா என்னன்ட்டு
ஆ, பேர் கேட்கணும்.
என் பேரா விஜய் ரசிகர்களுக்கா?
கொஞ்சம் திரும்ப
ஐயோ த தயவு செய்து இப்பயாச்சும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க. நீ கட்சியிலே இருங்க, உங்க எதுவுமே சொல்லல. ஆனா கூட்ட என்ன சொல்றேன்னா, ஒரு நல்ல தலைவரா நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க. நம்ம அடுத்த தலைமுறைக்கு, இப்ப இருக்கிற தலைமுறைக்கு, வர சதினர்களுக்கெல்லாம் நல்ல தலைவர், நல்ல ஆட்சி, நல்ல மலைகள், நல்ல காடுகள், நல்ல வளங்கள், நல்ல ஆறுகள், புறம் ஏரி குட்டை இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் நம்ம அடுத்த சந்ததியினர்களுக்கு ஓ இதெல்லாம் இப்படி இருந்துச்சா, இதெல்லாம் அந்த காலத்துல வச்சிருந்தாங்களா அப்படின்னு தெரியும். நீங்க விஜய் ரசிகரா கூட இருந்துக்குங்க, ஆனா எது நல்லது எது தீமைன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கங்க. அதுதான் நான் சொல்றது. உங்களுக்கு புரிதல் இல்ல, அவ்வளவுதான், புரிதல் இல்ல.
வ- வந்து இப்போ வந்து படம் நடிக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு கொ- தோணும். அது நம்ம மாதிரி இது மாதிரி பண்ணணும், இவருக்கு ரசிகரா இருக்கணும் அப்படிலாம் தோணும். அதெல்லாம் ஒரு பத்து நிமிஷத்துல அவ்வளவுதான் முடிஞ்சிரும். ஆனா நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு முறை தான். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதவர் இறைவன் அடிசேராவதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிறப்புங்கிறது ஒரு பெருங்கடல்பா, அது நீந்தி வந்து நல்ல முறை நல்ல முறையில நம்ம இருக்கணும். அவ்வளவுதான் சொல்றது. நீங்க ரசிகரா கூட இருந்துக்கங்க, நான் எதுவுமே சொல்லவே இல்லை. ஆனா நன்மை எது தீமை எது, நம்மளுக்கு ரெண்டு பாதை இருக்குது. ஒண்ணு நல்ல நல்ல வழி, இன்னொன்னு கெட்ட வழி.
நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கணும்.
அதை நாம மட்டும் தான் தேர்ந்தெடுக்கிறது. அந்த வழியில தான் இப்ப இருக்கிறாங்க விஜய் ரசிகர்கள்.
வாழ்த்துக்கள்.
தாய்மார் சொன்னாங்களா?